புதுமை பெண் சுதந்திர பெண் பெண்கள் இல்லாத உலகம் இல்லை. பிறந்தேன் ஒரு பேதையின் மகளாக வாழ்கிறேன் போராடும் உலகில் பெண்ணாக எல்லை இல்லாத கனவுகள் முன்பாக முன்னேற்றம் தேடும் ஒரு பெண்ணாக சிறகு விரித்து பறக்கிறேன். தனியாக சிந்தனையும் செயல்படும் ஒன்றாக மற்றவர்காக வாழதே உன்னை பெற்றதும் ஒரு பெண்தான் அதை நீ மறக்காதே. பெண் என்றால் கேவலமாக நினைக்காதே, அவள் இல்லை என்றால் இந்த உலகமே இயங்கதே. யாருக்கும் அடிமை இல்லை பெண்ணாக தீயில்லே இட்டு எரித்தாலும் வருவேன் புதிய புயலாக. ஆணும் பெண்ணும் சமமாக வாழ்க்கையே ஒரு மேடையாக அதில் நடிக்கும் பத்திரம். பெண்ணாக பல வில்லன்களை பார்க்கிறேன் நேராக நேர்மையே எனக்கு துணையாக. பேசும் வார்த்தைகள் பலவிதமாக பார்க்கும் பார்வைகள் சில தவறாக. மனமே நீ எதற்கும் கலங்காதே, கோபம் வந்தால் உலகம் தாங்கதே. அதற்கு நாம் நாட்டின் கண்ணகியே வரலாறே. கணவன் குடும்பம் என்றும் மட்டும் வாழதே, உன் கனவை என்றும் மறக்காதே. ஆசை வார்த்தைக்கு அடிமையாகதே, உன் அம்மா அப்பாவை ஒருபோதும் மறக்காதே. மனசாட்சிக்கு துரோகம் செய்யதே, வாழ்க்கையை நீ வெறுக்காதே. நீ வாழ்பிறந்தவள் அதை நீ மறக்காதே. கல்வி இல்லை என்றால் உலக இம் மதிக்காதே, கனவிலும் அதை நீ மறக்காதே. நீ யார் என்று என்னை கேட்காதே, நானும் ஒரு.